Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தான தர்மத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ரிஷப ராசிக்கு பார்ப்போம். இப்போ ரிஷப ராசிக்கு தான தர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு பச்சை பயிறு கொடுக்கலாம், சரிங்களா? பச்சை பயிறு அல்லது எள் உருண்டை. எள் உருண்டைன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த எள் உருண்டையை வாங்கி கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது கோவிலுங்களுக்கு வந்து எள்ளான விளக்கு விளக்கு போடுறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து கொடுக்கலாம். அடுத்தது வந்து இங்கே பச்சை பயிறு கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது பச்சை பயிறு சுண்டலை வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஒரு நான் அதாவது இது எப்போ எந்த நாளில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பச்சை பயிராக இருந்தால் புதன்கிழமை கொடுங்க. எள்ளு தானம், அதாவது எண்ணெய் அல்லது எள்ளு உருண்டை கூட நீங்கள் கொடுக்கலாம். எள்ளு உருண்டை பிடிச்சி கூட அது எப்போ கொடுக்கணும்னு சனிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கணும். இந்த ரெண்டு நாள் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு மறைமுகமாக ஒவ்வொரு ராசிக்கும் சூட்சமமாக தான் அது ஒளிஞ்சு இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் இங்கே பச்சை பயிறு தானமும் அண்டு எள்ளு உருண்டை அல்லது சுவாமிக்கு நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கி கொடுக்குறதும் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.